ஒரு பன்னெண்டு வயது சிறுமியை இந்த சிவராமன் தனியாக கூட்டிட்டு போய் போய் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். தலைமை ஆசிரியர் சதீஷ்குமார் அன்னாசி பழமும் பப்பாளி பழமும் சாப்பிட்டா அது உள்ள தங்காது, வெளியில போயிடும். இந்த கேம்ப் நடத்துறதுக்கு போதிய அனுமதி உள்ளதா இல்லையா? பரிசோதனை செய்த மருத்துவர்கள் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறது ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நமது மாநிலத்தில் கல்வி அமைச்சர்கள் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? கல்வி அமைச்சர்னா புத்தகம் வாங்குறது, கட்டணம் கட்டுறது, சாங்ஷன் பண்றது, இது மட்டும்தானா? பெண்களுக்கு நடத்தப்படுற ஒரு கேம்ப்ல போதிய பெண்களை அமர்த்தாமல் அந்த இடத்துல ஆண்களை ஆக்சஸ் பண்ணது எப்படி? அறிவியல் ஆசிரியர் ஜெனிஃபர், என்சிசி பயிற்சியாளர் சக்திவேல், கரஸ்பாண்டன்ட் வந்து சாம்சங், அப்புறம் சிந்து, சத்யா, சுப்பிரமணி, வெஸ்லி, இவங்க எல்லாரையுமே வந்து கைது செய்து கிட்டத்தட்ட கைது எண்ணிக்கை எட்டு. கிங்ஸ்லி கார்டன் என்கின்ற பெயர் குறிப்பிடாத பள்ளி வாங்குற ஃபீஸ் இருக்குல்ல, அது வந்து எல்லாருடைய தாலியையும் அடமானம் வைக்கிற அளவுக்கு ஃபீஸ் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். கல்கத்தாவில் வந்து அந்த பெண் தங்குவதற்கான முறையான கழிப்பறை, குளியலறை, பாதுகாப்பான இடம் அப்படி அமைக்கப்பட்டு கொடுத்திருந்தால் அவர்களுக்கு இது மாதிரியான துன்புறுத்தல். குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சய் ராய் இருக்காங்க, கைது செஞ்சோடனே மௌனம். நிர்வாகத்துடைய முதல்வர் கூடவும் இவன் வந்து நெருங்கிய நட்போடு இருக்கிறனால நிர்வாகத்தை வந்து காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறானா?
அன்பு வணக்கங்கள். இன்று நம்முடன் முன்னாள் காவல்துறை உதவி ஆணையர் ராஜேந்திர ராஜா அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் பாரதி.
சார், இப்போ கல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் படுகொலை, அதே நேரத்தில் அவங்க வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அவங்க வந்து துடிக்க துடிக்க இறந்தது நம்ம எல்லாரையுமே ஒரு பேரதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. அந்த அதிர்ச்சி நீங்கிறதுக்குள்ளாவே நம்ம தமிழ்நாட்டில் krishnagiri யில ஒரு மிகப்பெரிய அவலம் நடந்திருக்கு. பள்ளியிலேயே பாலியல் துன்புறுத்தல் அப்படிங்கிற ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இந்த சம்பவத்தோடைய பின்னணி என்ன சார்?
வருந்த தக்க செய்தி பதிவாகவே இதை கருதுகிறேன். தமிழ்நாட்டில் இது போன்ற செய்திகள்லாம் விவாத பொருளாக வருவதே தமிழ் மக்களுக்கு நம் நம் நமது நாட்டு மக்கள் அத்தனை பேருக்குமே ஒரு அவமானமாகவே கருதுகிறேன். krishnagiri மாவட்டம் கந்திக்குப்பம், அதாவது பர்கூர் பக்கத்தில் இருக்கிற கந்திக்குப்பம் அப்படிங்கிற ஊரில் தனியார் மேல்நிலைப்பள்ளி, அது வந்து கிங்ஸ்லி கார்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் என்சிசி பயிற்சி, அதில் மகளிருக்கான என்சிசி பயிற்சி அப்படியும் அது ஒரு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எதிர்கால சமுதாயத்தை சீரோடும் சிறப்போடும் உருவாக்க வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் நிறுவப்பட்டது தான் என்சிசி. அந்த என்சிசி கேம்பு வந்து கடந்த ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் வந்து இந்த பள்ளி வளாகத்திலே நடத்த நடத்தப்படுது. என்சிசியில் இருக்கிறவங்களுக்கு அப்போல்லாம், இப்போவும் அது நடைமுறையில் இருக்குதான்னு நினைக்கிறேன். என்சிசி மற்றவர்கள் வந்து இன்டர்வியூக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, இன்டர்வியூக்கு போகும்போது ஐந்து மதிப்பெண்கள் வந்து என்சிசி மாணவர்களுக்கு கொடுப்பது வழக்கம். அந்த கேம்ப் நடந்தபோது நீங்கள் சிவராமன் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னு இப்பொழுது அவர் சொல்லப்படுது. சிவராமன் அந்த பகுதியை சேர்ந்தவர். அவருக்கு வந்து ஏற்கனவே சிஆர்பிஎஃப் போலீஸ்லேருந்து ரிட்டையர்ட் ஆகி வந்தவரை இந்த மாதிரி மார்ச் பாஸ்ட்லாம் வந்து பக்காவாக கற்றுக் கொடுப்பாரு, என்சிசி சர்டிஃபிகேட் அவர் ஏற்கனவே வாங்கியிருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால ஒரு சிஆர்பிஎஃப் மேன் வந்து இந்த பள்ளி நிர்வாகம் வந்து அந்த சிஆர்பிஎஃப்ல இருக்கிற ஒரு மனிதரையும் வந்து பயிற்சிக்காக எடுத்திருக்காங்க. அந்த சிஆர்பிஎஃப் கான்செப்ட் என்ன செய்கிறாரு, சிவராமனை அவரையும் வந்து துணைக்கு அழைச்சிட்டு வர்றார். துணைக்கு அழைச்சிட்டு வந்து அப்பப்போ என்சிசி மாணவர்களோட பழக விடுறாரு. ஆனால் சிவராமனுடைய பேக்ரவுண்டு அந்த அந்த ஒரு இரண்டு மூன்று நாட்கள் பயிற்சியில் இருந்தபோது இரவு நேரத்தில் ஒரு பன்னெண்டு வயது சிறுமியை இந்த சிவராமன் என்பவர் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு எதுக்கோ கூப்பிடுறாருன்னு அந்த பொண்ணு ஏமாந்து போன சமயத்தில் அந்த பெண்ணை அழைத்துட்டு போய் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்.
இந்த நள்ளிரவு
நள்ளிரவில் கொண்டு போய் பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காரு. அந்த பாலியல் பலாத்காரம் செஞ்சதுக்கு அடுத்த நாள் வந்து அந்த பொண்ணு வந்து ஃபேஸ்டு லாட் ஆஃப் இன்கன்வீனியன்ஸ். அப்புறம் தனக்கு நேர்ந்த கொடுமையை பற்றி எப்படி வெளியே, பெண்கள்னாவே அதுவும் சின்ன குழந்தைங்கன்னா இப்படி நடந்து போச்சுன்னா நம்ம வந்து நம்ம கற்பே பறி போயிடுச்சா, நம்ம இனிமேல் வாழ தகுதி உடையவர் தானா, இது வெளியில் சொன்னால் அவமானம் ஆயிடுமா, எதிர்காலமே பாதிச்சிருமோ, இதுதான் பெண்களுக்கு இருக்கிற இயல்பான மனோ மனோபாவம், மன சூழ்நிலை, இதெல்லாம் வந்து பெண்களுக்கு இருக்கிற. அப்போ எப்படியோ வந்து சக தோழிகள் மூலமாக அந்த வந்து சதீஷ்குமார் என்கின்ற அந்த கல்லூரி முதல்வருக்கும் இது தெரிவிக்கப்பட்டது. ஒரு கல்லூரி முதல்வராக இருக்கிற பொறுப்புள்ள ஒரு மனிதர் உடனடியாக வந்து இது குறித்து நடவடிக்கை எடுக்காமல், ஏம்மா இதெல்லாம் வந்து வெளியில் சொல்லி சொன்னீங்கன்னா தேவையில்லாமல் வந்து பள்ளிக்கும் நிர்வாகத்துக்கும் வந்து பெரிய கெட்ட பெயரை உருவாக்கும், உனக்கும் வந்து அது எதிர்காலத்தை பாதிக்கும், எனவே வந்து நீங்கள் வந்து யார்கிட்டையுமே சொல்லாமல் நீங்கள் வந்து அதை வெளியில் சொல்ல வேண்டாம், சமாதானப்படுத்தி அனுப்பிட்டார். ஆனால் அந்த பெண் அதன் பிறகு அவர் வீட்டுக்கு அனுப்பப்பட்ட பிறகு வீட்டில் போய் அந்த இன்கன்வீனியன்ஸ், அவங்களால தாங்க முடியாத உடலியல் மாற்றங்களில் அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்ல, அவங்க அம்மா வந்து krishnagiri அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு சோதனை பண்ணி பார்த்தா இந்த மாதிரி நடந்திருக்கு. பெண்களுக்கு நடத்தப்படுற ஒரு கேம்பில் போதிய பெண்களை அமர்த்தாமல் அந்த இடத்துல ஆண்களை ஆக்சஸ் பண்ணது எப்படி அப்படிங்கிறது தான் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டாடி கொண்டு வருகிறோம். மகளிருக்கான மேம்பாடு குறித்தும் மகளிர் விழிப்புணர்வு குறித்தும் மீ டூ போன்ற அமைப்புகள்லாம் வந்து மகளிர் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும், இளம் சிறார்கள் வந்து கற்பழிக்கப்படுவதெல்லாம் வந்து முற்றிலும் தடை செய்யப்பட வேண்டும், போக்சோ போன்ற போன்ற பெரும் சட்டங்களாலும் இயற்றப்பட்டு கூண்டில் ஏற்றி இவர்களுக்கெல்லாம் தண்டனை என்ன மாதிரியெல்லாம் கொடுக்கப்படுகிறது என்பதை அறிந்த போதிலும் இது போன்ற பாலியல் பலாத்கார குற்றங்கள் மீண்டும் இளைஞர்களை நோக்கி படையெடுக்குமானால் இளைஞர்கள் இளம் க பெற்று தன்னுடைய ஒரு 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 பெண் குழந்தையை பெற்று வளர்க்கிற தாய் தந்தையருக்கு எவ்வளோ ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையை அவர்கள் வந்து ஃபீல் பண்ணக்கூடும், உணர்வார்கள். எவ்வளோ தனது குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா பாதுகாப்பு இருக்குமா, என்சிசியில் சேர்ந்தால் தான் பாதுகாப்பாக இருப்பாங்க, தற்காப்பு கலைகளெல்லாம் கற்றுக்கொண்டு தன்னை காத்துக்கொள்வாள் என்கின்ற என்சிசிக்குள்ளேயே வந்து ஒரு கேம்ப் நடத்துகிற போது இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடத்தப்படுமானால் அது தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும். இந்த இந்த சதீஷ்குமார் போன்ற பக்குவமற்ற ஒரு தலைமை ஆசிரியர் அன்னாசி பழமும் பப்பாளி பழமும் சாப்பிட்டா அது உள்ளே தங்காது, வெளியில் போயிடும்.
எவ்வளவு கொச்சையான ஒரு
எவ்வளவு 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 ஒரு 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 இரிட்டேட்டிங், ஒரு ஒரு இன்டிசிப்ளின்டு, ஒரு அதாவது அதாவது ஒரு நாட்டுப்புறமான ஒரு க கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்துறதுக்கு இவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க.
அந்த ஆசிரியர்களே சொல்லியிருக்காங்க.
இந்த ஆசிரியர்களே வந்து அது மாதிரி ஒரு நிகழ்வுக்கு நீங்கள் வந்து பப்பாளி பழமும் அன்னாசி பழமும் சாப்பிட்டா உள்ளே எதுவும் தங்காது, அது வெளியில் போயிடும் அப்படின்னு எல்லாம் வந்து அறிவுரை சொல்லி அனுப்புகிற அளவுக்கு. அப்போ அந்த தாய் வந்து உடனே காவல்துறைக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா காவல்துறை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாராட்டு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் அவருடைய தலைமையின் கீழ் இயங்குகிற காவல்துறை, திரு அருண் அவர்களுடைய அவருடைய தலைமையில் இயங்குகிற சென்னை மாநகர காவல்துறை இரண்டுமே இப்பொழுது விழித்து கொண்டது. இந்த சிவராமன் என்கின்ற குற்றம் சாட்டப்பட்ட நபரையும் துரத்தி பிடிப்பதற்கு அவர் வந்து வேறு ஒரு நகரத்தில் வந்து தங்கியிருக்கிறதா போலீஸுக்கு தகவல் வருது. வழக்கு பதிவு செஞ்ச உடனே பர்கூர் ஆல் உமன் கா போலீஸ் ஸ்டேஷன், அதில் இன்ஸ்பெக்டர் வளர்மதி மேடம்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது அதில் வந்து எஸ்பி மிஸ்டர் தங்கதுரை, இவங்க ரெண்டு பேரும் வந்து இம்மிடியட்டாக, ஏன்னா பெண் குழந்தை சம்பந்தமான ஒரு விஷயம்னு உடனடியாக விழித்து கொண்டார்கள். சதீஷ்குமார் போன்ற பொறுப்புள்ள தலைமை ஆசிரியர் தன்னுடைய பிரிமைசஸில் நடந்த ஒரு டிசிப்ளின்டு என்சிசி கேம்பில் நடந்த உண்மையை வந்து சாதாரணமாக கடந்து போயிருக்கக்கூடாது. அவரே கம்ப்ளைண்டாக மாறியிருக்கலாம். ஏண்டா என்னுடைய பிரிமிசஸில் நான் உயர்ந்த நோக்கத்தோடு நடத்தப்பட்ட ஒரு கேம்பில் இந்த மாதிரி ஒரு அநீதியை நிகழ்த்தியிருக்கிறாயே அப்படின்னு சிவராமனை அவரே கேள்வி கேட்டிருந்தால் கண்டிப்பாக இவர் குற்றவாளியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை மறைப்பதற்காகவும் அவர் வந்து பப்பாளி பழத்தையும் வந்து அன்னாசி பழத்தையும் ரெக்கமெண்ட் பண்ணதுக்காகவும் இப்போ கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். யார்? தலைமை ஆசிரியர் முதல்வர் சி சதீஷ்குமார், சமூக சர்வியல் ஆசிரியர் ஜெனிஃபர், இவங்க வந்து என்சிசிக்கு பொறுப்பாளராக, கேம்புக்கு பொறுப்பாளராக இருந்திருக்காங்க ஜெனிஃபர். என்சிசி பயிற்சியாளர் சக்திவேலு, கரஸ்பாண்டன்ட் வந்து சாம்சங். ஒரு ஒரு தனியார் பள்ளி நடத்துகிறீங்க நடத்துகிறீங்க உங்களில் வந்து ஒரு கேம்ப் நடத்துது, ஒரு ஐம்பது ஒரு நூறு பேர் அல்லது ஒரு பெண்கள் ஒரு ஆடிட்டோரியத்தில் ஒட்டுமொத்தமாக படுத்துக்கிற அளவுக்கு உள்ளே தங்கும் அளவிற்கு ஒரு நிலைமையை உருவாக்குறீங்கன்னா, உங்கள் ஸ்கூலை வந்து நீங்கள் அதில் வர்ற ஃபீஸெல்லாம் வாங்கி நீங்கள் தானே அனுபவிக்கிறீங்க. அப்போ வந்து அங்கே நடத்துகிற நிகழ்ச்சிக்கு நீங்கள் பொறுப்பேற்கணும்ல. பொறுப்பேற்காமல் வந்து அதுக்கெல்லாம் வந்து என்சிசி வாத்தியாரையும் மூணு வாத்தியாரையும் போட்டேன், அதில் வர்ற ஃபீஸில் மட்டும் கோடி ரூபா வருது, ப பதிமூணு கோடி, இருபத்தி நாலு கோடி, நூற்றி நாற்பது கோடி வருது. அதை சுருட்டி சுருட்டி கொண்டு போய் எங்கள் ஊரில் நூறு ஏக்கர் எங்கள் பேரில் வாங்கி வாங்கி ஒரு ஸ்கூலுக்கு பதிலாக முந்நூறு ஸ்கூல் நடத்துகிறது தான் எங்கள் பொறுப்பு அப்படின்லாம் வந்து எவனும் தப்பிச்சு போக முடியாதுங்கிறதுக்கு இந்த வழக்கு ஒரு முக்கிய முன்னுதாரணமாக வந்து அந்த கரஸ்பாண்டன்ட் வந்து சாம்சன் அப்படிங்கிறவரையும் இன்றைக்கி கைது செய்து நீதிமன்றத்துக்கு உட்படுத்தியிருக்காங்க. அப்புறம் சிந்து, சத்யா, சுப்பிரமணி, வெஸ்லி இவங்க எல்லாரையுமே வந்து கைது செய்து கிட்டத்தட்ட கைது எண்ணிக்கை எட்டு எட்டு பேரை வந்து கைது செய்து இன்னும் ஒரு இரு நபர்களை வந்து தலைமறைவாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கைது வந்து சட்ட ரீதியாக போக்சோ வழக்கில் இந்த பெண் மீதும் இந்த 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 வன்புணர்வு செய்ததற்கான சட்டப்படியும் சட்டப்படியும் தன்னுடைய பிரிமிசஸில் இருக்கிற இடத்துல ஒரு ப ஒரு அத்துமீறி நடந்து கொண்டதற்காகவும் கண்டிப்பாக வந்து கடுமையான தண்டனை இவர்கள் நீதி முன்பு. ஏன்னா இதில் வந்து பரிசோதனை செய்த மருத்துவர்கள் மருத்துவர்கள் உடனடியாக வந்து வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையே வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, சான்று வழங்கியிருக்காங்க. அதனால் எட்டு பேரை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தி வழக்கு விசாரணை தீவிரமாக இருக்கிறது. எனவே அந்த பர்கூர் ஆல் உமன் காவல் நிலையத்தினுடைய பெண் ஆய்வாளர் அவர்களையும் அந்த மாவட்ட காவல்துறை நிர்வாக அதிகாரி திரு திரு தங்கதுரை அவர்களையும் நம்ம வந்து இதில் பாராட்ட வேண்டியிருக்கு. இருந்தாலும் நமது மாநிலத்தில் மிகப்பெரிய கல்வி அமைச்சர்கள் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? கல்வி அமைச்சர்னா புத்தகம் வாங்குறது, கட்டணம் கட்டுறது, சாங்ஷன் பண்ணுறது இது மட்டும்தானா? பள்ளிக்கூடத்தில் நடத்துகிற நடத்தப்படுகிற அத்தனை நிகழ்வுகளுக்கும் கல்வி அமைச்சர்கள் பொறுக்க பொறுப்பேற்க வேண்டும். இதன் மூலம் மாநில முதல்வர் அவர்களுக்கு நமது தகவல் என்னவென்றால், வேண்டுகோள் என்னவென்றால், ஏன்னா krishnagiri மாவட்டம் பர்கூர் அருகில் இருக்கிற இந்த பள்ளி பள்ளிக்கூடத்திற்கு கண்டிப்பாக பள்ளி கல்வி அமைச்சர் நேரடியாக செல்ல வேண்டும். இது மாதிரி தனியார் பள்ளிகள்லாம் வந்து N C C, N S S, scout and guides போன்றவையெல்லாம் வந்து சரியாக நடத்தப்படுகிறதா, அதற்கான ஆயத்த பணிகள் செய்வதற்கான அறை ஒதுக்கீடு, அவருக்கு தேவையான வசதிகள்லாம் செய்து தரப்பட்டிருக்கிறதா?
ஆக்சுவலி வந்து இது போலி என்சிசி கேம்ப்னு சொல்றாங்க. என்சிசி அலு தலைமையகம் அதை வந்து மறுத்திருக்கு, இதுக்கும் எங்களுக்கு தொடர்பு இல்லை அப்படின்னு.
ஆ எஸ், இது வந்து இப்போ இப்போ நம்ம நம்ம வந்து எதுக்கு எதுக்கு கல்வித்துறை அமைச்சரை வந்து இதில் கொண்டு வரணும் அப்படின்னு இந்த டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷனை இவங்க ரெண்டு பேரும் நேராக போய் பார்த்து இந்த என்சிசியில் இருக்கிற தலைமையகம் வந்து இந்த கேம்பவே நாங்கள் அப்ரூவல் பண்ணலை அப்படின்னு அவங்க மறுப்பு தெரிவிப்பார்களானால் இந்த கேம்ப் நடத்துறதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? இந்த கேம்ப் நடத்துறதுக்கு போதிய அனுமதி உள்ளதா இல்லையா? அனுமதி இல்லாமல் நடத்தப்பட்டிருந்தால் நடத்தப்பட்டிருந்தால் அதற்கு என்னென்ன குற்றப்பிரிவுகள் மீது அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டுமோ அத்தனை பிரிவுகளின் மீதும் அவர்கள் மீது தண்டிக்கப்படுவதற்கான அத்தனை நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டியது பள்ளி கல்வித்துறையுடைய இயக்குனர் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும். என்சிசியினுடைய டைரக்டர் தமிழ்நாட்டுக்கு பொறுப்பாளர் பார்த்தீங்களா, அவரும் போய் என்சிசி அப்படிங்கிற பெயரை வந்து இவங்க தவறாக பயன்படுத்தியிருக்காங்களா, என்சிசியில் அப்ரூவல் இல்லாமல் இந்த கேம்ப் நடத்தியிருக்காங்களா, என்சிசிக்கு போதிய ஸ்டாஃப் இல்லாமல் இந்த கேம்ப் நடத்தப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் வந்து கொஸ்டின் இருக்குது பதில் எழுதி அதற்கான தண்டனைகளை முழுமையாக வந்து வழங்கப்படணும். இப்படி நடத்தப்பட்டிருக்குமானால் இந்த பள்ளிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அனுமதியே வந்து ஏன் வந்து ரத்து செய்யக்கூடாது? கிங்ஸ்லி கார்டன் என்கின்ற இதெல்லாம் பெயர் குறிப்பிடாத பள்ளி, தனியார் பள்ளி இப்படியெல்லாம் வந்து ப ஊடக தர்மம் அப்படிலாம் சொல்லிட்டு வந்து இதெல்லாம் மறைக்கக்கூடாது. ஏன்னா இவங்க வாங்குகிற ஃபீஸ் இருக்குல்ல, அது வந்து எல்லாருடைய தாலியையும் அடமானம் வைக்கிற அளவுக்கு ஃபீஸ் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு கல்வியாளர்கள்ங்கிற வந்து கடவுளாய் மதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் வந்து கல்வியாளர்களை வந்து கல்வி பள்ளிக்கூடம் நடத்துகிற கல்விக்கூடம் நடத்துகிற பல பேர், எல்லாரையும் சொல்லலை. கல்கத்தா நிகழ்வுக்கும் இதுக்கு என்ன தொடர்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற உதவியாளர் சஞ்சய் ராய்க்கும் சிவராமனுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. எப்படின்னா, சஞ்சய் ராய் வந்து திருமணம் நான்கு திருமணம் பண்ணியிருக்கான். நான்கு திருமணம் பண்ணி மூணு நாலு ஒய்ஃபும் ஓடி போயிட்டாங்க. அவர் வந்து ஒரு காவல்துறைக்கு உதவியாளராக வந்து பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு சப்ஸ்டியூட்டாக ஒர்க் பண்ண ஒரு நபர். இப்போ இந்த ஊரில் பர்கூரில் நடந்த நிகழ்ச்சியில் அந்த சிவராமன் என்சிசி மாணவர்களுக்கு பயிற்றுவிப்பதற்கு இந்த ஏற்கனவே சிஆர்பிஎஃப் போலீஸ்லேருந்தும் சஸ்பெண்ட் ஆன போலீஸ் அல்லது ரிட்டையர்ட் ஆன போலீஸ்லாம் வந்து இவங்க பயன்படுத்தியிருக்காங்களே, அவருக்கு உதவியாளர். சரி, சிவராமனுடைய மனைவி ஆறு மாதமாக கோச்சிட்டு போயிட்டாங்க. இல்லை ஓடி போன மனைவிகளுக்கு உரிமையாளர் இருக்கிற கணவர்களாக இருக்காங்க. இந்த மாதிரியான மனநிலை பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் கொண்டு போய் பல்வி நிர்வாகத்துக்குள்ளே விட சொன்னது யார்? இது யார் பொறுப்பேற்கிறது? இந்த தாய் தந்தை இந்த அந்த பெண்ணுடைய வாழ்க்கையினுடைய இறுதி கட்டம் வரைக்கும் இந்த களங்கம் வந்து யார் துடைக்கிறது?
இப்போ இது ஒரு பெண்ணோட நிக்கல, அங்க இருந்த பல குழந்தைகளுக்கும் வந்து இந்த மாதிரி துயரம் நடந்திருக்கலாம்னு சொல்லி விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்துல இவர் பக்கத்து ஸ்கூல்ஸ்லயும் நிறைய இடத்துல இந்த மாதிரி என்சிசி கேம்ப்ஸுக்கு வந்து போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் கிடைக்குது சார்.
இல்லை, பொதுமக்களுக்கு பீதியை ஏற்படுத்த வேண்டாம் என்று தான் நான் அது குறித்து பேசவில்லை. இவர் இவர் இது போன்ற நிகழ்வுகளில் இன்னும் சில பெண்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கிறது. அந்த பெண்களும் வந்து என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள், அவர்களும் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார்களா, என்னங்க அவர்களும் மனுதாரர்களாக இதில் சேர்க்கப்படுவார்களா என்பதையெல்லாம் வந்து காவல்துறையுடைய தலைமை சர krishnagiri மாவட்டத்துக்கு பொறுப்பாளர்கள், சரக அதிகாரிகள் அதை வந்து கண்ணுற்று நோக்க வேண்டும், நோக்குவார்கள் என்று கருதுகிறோம்.
இதுல இந்த சிவராமன் அப்படிங்கிறவர் வந்து நாம் தமிழர் கட்சியில நன்கு அறியப்பட்டவரா இருக்காரு. அதுதான் இதுல வேதனையிலையும் வேதனையா இருக்கு.
இல்லை, நாம் தமிழர் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் திரு சீமான் அவர்கள் இது போன்ற நிகழ்ச்சியில் வந்து அந்த மாவட்ட பொறுப்பாளராக இருந்த சிவராமன் இது போன்ற பாலியல் வன்கொடுமை நிகழ்வில் அவர் வந்து நிகழ்வை அரங்கேற்றிருக்கிறார் என்று தெரிந்தவுடன் அவர் கட்சியினுடைய அடிப்படை பொறுப்பிலிருந்து நீக்கி நீக்கியுள்ளார் அப்படின்னு தெரிய வருது. இவங்க வந்து இப்போ வந்து இந்த கட்சியினுடைய அடிப்படை பொறுப்பிலிருந்து நீக்கப்பட வேண்டியவர்கள் இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேர் எல்லா கட்சியிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இப்போ வந்து போலீஸில் கைது ஆனதுக்கு பிறகு தான் வந்து நீங்கள்லாம் வந்து உடனடியாக வந்து கட்சி பொறுப்பிலிருந்து முழுமையாக தொடர்பு வேணாம், தொட்டுக்க வேணாம், தண்ணி அண்ணன் தண்ணி புழங்க வேண்டாம் அப்படின்லாம் வந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களே. தயவு செஞ்சு வந்து ஒவ்வொரு மாநில தலைவர்களும் வந்து நீங்கள் வந்து உங்கள் வந்து இன்டர்னலாக வந்து ஒரு ஒர்க் கமிட்டி மீட்டிங் போட்டு உங்ககிட்ட இருக்கிற இந்த மாதிரியான குற்றவாளிகள் எத்தனை பேர் உள்ளே இருக்காங்கிறத இப்போவே தூக்கி போட்டுருங்க. இது போன்ற குற்றங்கள் மீண்டும் நடவாமல் இருப்பதற்காக மீண்டும் தமிழக முதல்வர் அவர்களை நம்ம வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வென்றால், இந்த எஜுகேஷன் டைரக்டரு, இந்த கல்வி அமைச்சர் ரெண்டு பேரும் நாங்கள் போக மாட்டேன் போக மாட்டேன்னா கூட நீங்களே வந்து தயவு செஞ்சு ஒரு கார் ஏற்பாடு பண்ணி அந்த பக்கம் அனுப்பி தமிழ்நாடு முழுவதும் வந்து இந்த மாதிரியான செக்டாரில் எது எதெல்லாம் வந்து அப்டேட் பண்ணணுமோ, பெண்கள் இப்போ இப்போ அன்னைக்கு கல்கத்தாவில் வந்து அந்த பெண் தங்குறதுக்கான தங்கும் இடத்துல வந்து ஒரு முறையான கழிப்பறை, குளியலறை, பாதுகாப்பான இடம் அப்படி அமைக்கப்பட்டு கொடுத்திருந்தால் அவர்களுக்கு இது மாதிரியான துன்புறுத்தல் நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இதில் படுத்திருக்கிற குழந்தைய ஓரமாக இருந்து ஒருத்தன் கூட்டிகிட்டு போய் ராத்திரியில் இது மாதிரி கெடுத்துற முடியும் அப்படின்னா அந்த ப்ரிமிசஸ் பூரா இருந்த வாட்ச்மேன் என்ன பண்ணிட்டு இருந்தான்? இது ஒரு தனியார் ஸ்கூல் தானே, கண்டிப்பாக இரவு வந்து காவலர் காவலர்கள் இருந்திருப்பார்களா இல்லையா? அவனெல்லாம் ஏன் வந்து சஸ்பெண்ட் பண்ணல? இரவு பொறுப்பாளர்கள் அங்கே யாரெல்லாம் இருந்தாங்க? இந்த எட்டு பேரோட போகக்கூடாது, இது வந்து ஒரு பதினஞ்சு வரைக்கும் வரணும் பொறுப்பாளர்கள். ஏன்னா இரவு வந்து காவலர்கள் யார் யார், இந்த கேம்ப் ஏற்பாடு பண்ணவர்கள் யார் யார், அது வந்து இந்த இப்படி ஒரு பெண்களை வைத்து ஒரு கேம்ப் நடத்துகிற போது தக்க பாதுகாப்பு ஏற்பாடுகளை வந்து மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் போட்டு ஒரு எஸ்ஓபி போட்டு ஏன் ஆரம்பிக்கலை அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து இது ஒரு எஸ்ஓபி தயார் பண்ண வேண்டியது டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷனுடைய கடமை.
இப்ப krishnagiri யை நம்ம பேசிக்கிட்டு இருக்கப்ப கண்டிப்பா கல்கத்தாவுடைய அந்த கேஸ் என்ன ஆச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பேசி ஆகணும். இப்ப அந்த கல்கத்தா கேஸ் என்ன மாதிரி போயிட்டு இருக்கு சார்? இன்னைக்கு இருக்கக்கூடிய நமக்கான தகவல் என்ன?
ஆர்ஜிகார் மருத்துவமனையில் இரண்டாம் ஆண்டு பட்ட மேற்படிப்பு படித்து கொண்டே வந்து பயிற்சி மருத்துவராகவும் பணியாற்றி கொண்டிருந்த அந்த இளம் இளம் பெண் மருத்துவர் வந்து பாலியல் பலா பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட அந்த வழக்கில் அதில் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து ஒரு செமினல் ஸ்ட்ரெயின் அப்படிங்கிறது வந்து ஒரு தடவை எஜாகுலேட் ஆகிற பொழுது அது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் தான் வந்து எஜாகுலேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இது. அதை வந்து ஒன்று ஒன் ஃபிஃப்டி எம்எல்லாம் வருவதற்கான வாய்ப்புனா அது வந்து பல ஆட்கள் வந்து ஒரே நேரத்தில் பண்ண இது பண்ண முடியும் பண்ணியிருக்கணும். அதை தவிர்த்து இப்பொழுது என்ன செய்யப்பட்டு என்ன தெரிய வருதுன்னா, manual strangulation due to smothering அப்படின்னா, அதாவது அந்த பொண்ணு மூச்சு திணறுகிற அளவிற்கு அந்த அம்மா வந்து மேனுவல் ஸ்ட்ரா முகத்தை அமுக்கி கொண்டே கழுத்தையும் சேர்த்து நடிச்சதுனால தான் அந்த கழுத்தில் இருக்கிற காலர் போனும் பிரேக் ஆகிருக்கு, முதல்ல மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரும் போயிருக்கு. வெளியில் சத்தம் போடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரியான வழக்குகளில் சத்தம் போடக்கூடாது, வெறும் வாயை மட்டுமே அடைக்கிறதுக்கு பதிலாக மூக்கையும் அவசரத்தில் மூக்கையும் சேர்த்து அமைக்கிடுவான். அதுக்கு பேர் தான் ஸ்மாதரிங் பேர். The evidence of the evidence of forceful penetration, அந்த பெண்ணுடைய விருப்பத்துக்கு மாறாக ஃபோர்ஸிஃபுல்லி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார் என்பது வந்து ஆதாரபூர்வமாக சான்றிதழ் தரப்பட்டிருக்கிறது. ஒயிட் திக் விசிட் லிக்விட் அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த செமினல் ஸ்டெயின் உள்ளிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ காயங்கள் வந்து பதினாலு காயங்கள், தலையில் காயம், முகம் காயம், கழுத்து காயம், பிறப்பு உறுப்பில் வந்து காயம், என்னங்க அதில் வந்து அதில் அதில் வந்து இதை வந்து இந்த ஹயாய்ட் போன்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆகிருக்கிறது ஒழிய அது வந்து பிரேக் ஆகலன்னு சொல்கிறான். No signs of fracture, fracture இல்லை. முன்னாடி வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த கால் வந்து இரண்டு பக்கம் விரிக்கப்பட்டு கடந்த சூழ்நிலையை பார்த்து அது வந்து பெல்விக்ஸ் போனெல்லாம் வந்து நிறைய உடஞ்சி போயிருக்குது, தாடை எலும்புலாம் நொறுங்கி போயிடுச்சுலாம் சொல்லியிருந்தாங்க. குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சய் ராய் இருக்காங்க இல்லையா, அவன் வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கைது செஞ்சோடனே மௌனம். நிர்வாகத்துடைய முதல்வர் கூடவும் இவன் வந்து நெருங்கிய நட்போடு இருக்கிறனால நிர்வாகத்தை வந்து காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறானா. இந்த பெண்ணுடைய ப்ரீவியஸ் கான்டாக்ட் பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தில் ஏற்படுகிற தவறுகளெல்லாம் வந்து தட்டி கேட்குற ஒரு பெண்ணாக இருந்திருக்காங்க. அதுக்காக நிர்வாகம் வந்து இவனை வந்து இந்த பெண்ணை வந்து தனியாக இருக்கிற பொழுது அடக்கி வைக்கும்படி உத்தரவிட்டதா இல்லையா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இதில் வந்து காவல்துறை வந்து பதிவு செய்த வழக்கினை வந்து உயர்நீதிமன்றம் வந்து தன்னிச்சையாக வந்து கருத்தில் எடுத்துக்கொண்டு அதை சிபிஐக்கு அனுப்புவது போதிலும், இப்போ வந்து மத்திய அரசு மறைக்கிறதா மாநில அரசு மறைக்கிறதா என்றெல்லாம் வந்து எல்லா ஊடகங்களையும் பேசுனீங்க இல்லையா. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு சுயோமோட்டோ அப்படின்னா அது கண்டிப்பாக இந்த வழக்கு நேர்மையான விசாரணையை கண்டிப்பாக நடத்தும் என்பதற்கான உத்தரவாதமாக நாம் கருத வேண்டும். இந்த நிகழ்வுக்காக குரல் கொடுத்த மாணவ செல்வங்கள் அத்தனை பேரும், உங்கள் மனதில் இருக்கிற பாரத்தை சற்று இறக்கி வைத்துவிட்டு உங்களுடைய கல்வியின் மீது கவனத்தை செலுத்துங்கள். ஏங்க, உங்களுக்கு ஆறுதலான ஒரு பதிலை அல்லது ஆறுதலான ஒரு விசாரணையை உச்ச நீதிமன்றம், நமது நீதிமன்றம், நமது இந்திய நீதிமன்றம், சந்திரசூட் தலைமையில் இருக்கிற ஒரு நீதிமன்றம் வழங்கும் என்று நாம் எல்லாம் நம்ப வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். நம்புவோம், நல்லதே நடக்கும்.